அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமான அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவின் பேரருளால் இன்று நாம் இங்கு ஒன்று கூடியிருக்கிறோம். சர்வ வல்லமை படைத்த இறைவன் இதற்காக நம் அனைவருக்கும் தக்க கூலியை வழங்கி அருள்வானாக. நம்முடைய இந்த வாழ்க்கையிலும் மறுமையிலும் அமைதியையும் சாந்தியையும் பெரும் பாக்கியத்தையும் அடைய நமக்கு உதவக்கூடிய ஒரு மிக முக்கியமான விஷயத்தைப் பற்றித்தான் இன்று நான் உங்கள் முன்னால் பேசவிருக்கிறேன். அல்லாஹுடனான நம்முடைய நெருக்கத்தை அதிகரிக்கச் செய்யும், நாவிலிருந்தும் மனதிலிருந்தும் நீங்காத ஆனால் மிகவும் எளிமையான சில வார்த்தைகளைப் பற்றி இன்று நாம் பேச இருக்கிறோம். இந்த வார்த்தைகளுக்கு, அதாவது திக்ர்களுக்கு, இஸ்லாத்தில் எவ்வளவு முக்கியத்துவம் உள்ளது என்பதை பற்றி நாம் ஆழமாக பார்க்கலாம். நம் அனைவரின் வழிகாட்டியும் உலகத்திற்கே அருட்கொடையாக அனுப்பப்பட்டவருமான இறுதி தூதர் முகம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு ஒரு விஷயத்தை கற்றுக் கொடுத்துள்ளார்கள். அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாவுக்கு மிகவும் விருப்பமான வாசகங்கள் நான்காகும். சற்று சிந்தித்து பாருங்கள். நம்முடைய படைப்பாளனான அல்லாவுக்கு மிகவும் பிரியமான வார்த்தைகள். அந்த நான்கு வாசகங்கள் எவை என்று நாம் அறியும் போது அவற்றின் மகத்துவமும் முக்கியத்துவமும் நமக்கு மேலும் விளங்கும். ஏனென்றால் அல்லாஹ் எதை விரும்புகிறானோ அதை நம் வாழ்வில் கொண்டு வருவதுதான் ஒரு விசுவாசியைப் பொறுத்தவரை மிகச்சிறந்த வெற்றியாகும். அந்த நான்கு திக்ருகள் எவை என்று நாம் இப்போது பார்க்கலாம். முதலாவதாக அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுவது சுப்ஹானல்லாஹ் என்று திக்ராகும். சுப்ஹானல்லாஹ் என்று கூறும்போது அதன் பொருள் அல்லாஹ் மகத்தானவன், பரிசுத்தமானவன் என்பதாகும். இது அல்லாஹ்வின் பரிசுத்த தன்மையை போற்றும் வார்த்தைகள். ஒரு கணம் கண்ணை மூடி நாம் சிந்திக்கலாம். நாம் காணும் கோடிக்கணக்கான நட்சத்திரங்கள் அடங்கிய இந்த பிரபஞ்சத்தையும் பூமியையும் வானத்தையும் கடல்களையும் மலைகளையும் நம்மை சுற்றியுள்ள அனைத்தையும் படைத்து பரிபாலிக்கின்ற அந்த இறைவனின் மகத்துவத்தை நாம் எவ்வளவு புகழ்ந்தாலும் போதாது. அவன் எல்லாவிதமான குறைகளிலிருந்தும் தூய்மையானவன். அல்லாஹ்வின் மகத்துவத்தையும் பரிசுத்தத்தையும் மனதார போற்றும் ஒரு விசுவாசியின் நாவிலிருந்து இந்த திக்ர் வெளிப்படும் போது அது அல்லாஹ்விடத்தில் அவனுக்கு மிகவும் விருப்பமான வாசகமாக மாறுகிறது. நம்முடைய வாழ்க்கையில் ஏற்படும் எல்லா சிரமங்களிலும் நம்முடைய மகிழ்ச்சியிலும் இந்த வார்த்தை ஒரு விசுவாசியின் மனதில் இருக்க வேண்டும். சுப்ஹானல்லாஹ், என்ன ஒரு அழகான படைப்பு என்று நாம் கூறும்போது அதன் மூலம் நாம் அல்லாஹ்வின் ஆற்றலைத்தான் போற்றுகிறோம். இரண்டாவதாக அல்லாஹ்வுக்கு மிகவும் விருப்பமான வாசகம் அல்ஹம்துலில்லாஹ் என்பதாகும். இதன் பொருள் எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே என்பதாகும். நம் கையில் இருக்கும் ஒவ்வொரு அருட்கொடையும், நாம் இன்று சுவாசிக்கும் காற்றும், நம் கண்ணுக்கு பார்வையை வழங்கியதும், காதுக்கு செவித்திறன் வழங்கியதும், நமக்கு கிடைக்கும் ஆரோக்கியம், உணவு, குடும்பம், நிம்மதி அனைத்தும் அல்லாவின் அளவற்ற அருட்கொடைகளாகும். இவை அனைத்தையும் நாம் உணர்ந்து அதற்காக நன்றி செலுத்த வேண்டியது அவசியம்.
அல்லாவின் அருட்கொடைகளை நாம் எண்ணி முடிக்க முடியாது. எனவேதான் ஒரு விஷயத்தில் மகிழ்ச்சி வரும்போதும், ஒரு துன்பம் நீங்கும் போதும், உணவு உண்ட பிறகும், ஒரு நாளை முடிக்கும் போதும் நாம் அல்ஹம்துலில்லாஹ் என்று கூற வேண்டும். இந்த நன்றி உணர்வுதான் நம்முடைய ஈமானின் முழுமையாகும். ஏனெனில் நன்றி செலுத்தும் அடியார்களை அல்லாவுக்கு மிகவும் பிடிக்கும். மூன்றாவது திக்ர் லா இலாஹ இல்லல்லாஹ் என்பதாகும். அல்லாவைத் தவிர வணக்கத்திற்குரியவன் வேறு யாரும் இல்லை என்ற இந்த வாசகம்தான் இஸ்லாத்தின் அடிப்படை தூணாகும். இது வெறும் வார்த்தை மட்டுமல்ல, இது ஒரு வாழ்க்கை முறை. நம்முடைய சிந்தனைகளிலும் வார்த்தைகளிலும் செயல்களிலும் வாழ்க்கையின் ஒவ்வொரு நொடியிலும் அல்லாவின் ஏகத்துவத்தையும் அவனுடைய உரிமையையும் நிலைநாட்டும் பிரகடனமே இது. அல்லாவே நம்முடைய ஒரே அடைக்கலம். அவனை மட்டுமே நாம் வணங்க வேண்டும். அவனிடம் மட்டுமே நாம் பிரார்த்திக்க வேண்டும். அவன் மீதே நாம் நம்பிக்கை வைக்க வேண்டும் என்ற வலுவான விசுவாச பிரகடனமாகும் இது. இந்த கலிமாவின் அடிப்படையில் உறுதியாக நிற்பவர்களுக்கு மட்டுமே மறுமையில் வெற்றி உண்டு. எனவே இந்த கலிமாவின் ஆழத்தை நாம் உணர்ந்து அதை மேலும் மேலும் சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். நான்காவதாக அல்லாவுக்கு மிகவும் விருப்பமான திக்ர் அல்லாஹு அக்பர் என்பதாகும். இதன் பொருள் அல்லாஹ் மிகப்பெரியவன் என்பதாகும். அல்லாஹ் எல்லாவற்றை விட பெரியவன் என்ற பிரகடனமே இது. நம்முடைய பிரச்சனைகளை விட, நம்முடைய அச்சங்களை விட, நம்முடைய நம்பிக்கைகளை விட, இந்த உலகில் உள்ள அனைத்தை விட பெரியவன் அல்லாஹ்வே. நாம் பாங்கு கேட்கும் போதும், தொழுகையில் நுழையும் போதும், ஏன் இந்த உலகில் நடக்கும் அதிசயங்களையும் நிகழ்வுகளையும் காணும் போதும் இந்த வாசகம் ஒரு விசுவாசியின் மனதில் இயல்பாக வரவேண்டும். மனிதன் தன் பலவீனத்திலிருந்து விலகி இந்த பிரபஞ்சத்தின் அதிபரின் சக்தியையும் ஆற்றலையும் அங்கீகரிக்கும் வாசகமே இது. முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த நான்கு திக்ருகளை பற்றி நமக்கு கற்றுக் கொடுத்தது இவை அனைத்துக்கும் எவ்வளவு முக்கியத்துவம் உள்ளது என்பதை நாம் உணர்ந்து கொள்வதற்காகத்தான். அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இந்த நான்கு திக்ருகளில் எதை நீங்கள் முதலில் சொல்லத் தொடங்கினாலும் அல்லாவுக்கு எந்த குறையும் இல்லை. இதன் வரிசை மாறிப்போனாலும் பிரச்சனை இல்லை. ஏனென்றால் இவை அனைத்தும் அல்லாவுக்கு பிரியமான வாசகங்கள். இது வெறும் தஸ்பீஹ் மாலையில் உருவெட்டுவதற்கான வார்த்தைகள் மட்டுமல்ல, நம்முடைய வாழ்க்கையில் எப்போதும் நாம் நினைவில் வைத்திருக்க வேண்டிய விஷயங்களாகும். இந்த திக்ருகளின் மகத்துவம் எவ்வளவு பெரியது என்பதை புரிந்து கொள்ள நாம் சஹாபாக்களின் வாழ்க்கையை சற்று பார்க்கலாம். அபூ மூசா அஷாரி ரதியல்லாஹு அன்ஹு அவர்களிடமிருந்து அறிவிக்கப்பட்ட ஒரு ஹதீஸ் உண்டு. அவர்கள் கூறுகிறார்கள், முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுடன் இருந்தபோது எங்கள் ஒவ்வொரு மலையில் ஏறும்போதும் ஒவ்வொரு பள்ளத்தாக்கில் இறங்கும் போதும் லா இலாஹ இல்லல்லாஹ் அல்லாஹு அக்பர் என்று சத்தமாக கூறுவது வழக்கமாக இருந்தது. அப்போது முகம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் ஒரு செவிடனையோ அல்லது இங்கு இல்லாதவரையோ அழைக்கவில்லை, எல்லாவற்றையும் கேட்கக்கூடிய அறியக்கூடிய ஒருவனைத்தான் நீங்கள் அழைக்கிறீர்கள். இந்த திக்ருகளுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் இருந்தது என்பதை இந்த சம்பவம் நமக்கு நினைவுறுத்துகிறது.
நம்முடைய வாழ்க்கையில் இந்த 4 திக்ருகளையும் எப்போதும் சொல்ல நாம் முயற்சிப்போம். சும்மா உதடுகளால் உச்சரித்தால் மட்டும் போதாது, அவற்றின் பொருளை உணர்ந்து இதயத்தால் ஏற்றுக்கொண்டு சொல்ல வேண்டும். சுப்ஹானல்லாஹ் என்று சொல்லும்போது அல்லாவின் பரிசுத்தத்தையும் அபாரமான படைப்புத் திறனையும் மனதில் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்லும்போது நமக்கு கிடைத்த எல்லா அருட்கொடைகளுக்கும் நன்றி செலுத்தும் அடியாராக இருங்கள். லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்லும்போது நம்முடைய வாழ்க்கையில் அல்லாவுக்கு நிகராக வேறு யாரும் இல்லை என்று பிரகடனம் செய்யுங்கள். அல்லாஹு அக்பர் என்று சொல்லும்போது நம்முடைய பிரச்சனைகளை விட பெரியவன் நம்முடைய இரட்சகனான அல்லாவே என்ற உணர்வை மனதில் உறுதிப்படுத்துங்கள். இந்த 4 திக்ருகளையும் தினசரி வாழ்க்கையில் ஒரு பழக்கமாக்குங்கள். காலையில் எழும்போது, வேலை செய்யும்போது, பயணம் செய்யும்போது, தூண்டச் செல்லும்போது இவை அனைத்தும் நம் நாவில் இருக்கட்டும். ஏனென்றால் அல்லாவுக்கு மிகவும் பிரியமான இந்த வாசகங்களை சொல்வதன் மூலம் நமக்கு கிடைக்கும் கூலி மிக மிக அதிகமாகும். இந்த 4 திக்ருகளையும் அதிகமாக சொல்லி அல்லாவின் திருப்தியையும் ஸ்வர்க்கத்தையும் அடையும் நற்செயல் புரிபவர்களில் அல்லாஹ் நம் அனைவரையும் சேர்ப்பானாக. என் வார்த்தைகளுக்கு நான் முற்றுப்புள்ளி வைக்கிறேன். வாஹரு தஹ்வானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.